மாட்டேங்குது. துணி எவ்வளோ நல்லா இருக்கு, மடிக்கலாம்ல. அம்மா நான் பிஸியாக இருக்கேம்மா. அம்மா நான் பிஸியாக இருக்கேன், டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அது பக்கத்து வீட்டு துணி மடிச்சு கொடுத்துடலாம் இல்லைங்கத்த, அதான் மடிச்சிட்டு இருக்கேன். மடிச்சு கொடுத்துடலாம் அத்தை. இவ்வளோ பாத்திரம் எப்போ கழுவுறது? அத்தை டீ நல்லா இருக்கா? நான் போட்டது. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இதே மாதிரியே சீக்கிரமாக எந்திரிக்கணும், சீக்கிரமாக டீ போட்டு எல்லாரும் கொடுக்கணும், குடும்பத்தை பார்த்துக்கிறணும், வீட்டை சுத்தமாக வச்சுக்கணும். கேட்டுச்சா? சரி சரி, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ம் சரிங்க அத்தை, சரி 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 சரிங்க அத்தை. ம் சரிங்க அத்தை. டீ நல்லா இருக்கா? ம் சரிங்க அத்தை. இல்லை நான் தான் கழுவுவேன். இல்லை இல்லை நான் தான் கழுவுவேன். கொடுங்க, இல்லை கொடுங்க, கொடுங்க. இந்த கிழவிக்கு எவ்வளோ கொழுப்புன்னு பாரு, மாமியார் கிழவிக்கு எவ்வளோ கொழுப்பு பாரு. சீக்கிரமாக 5 மணிக்கு எந்திரிக்கணுமா, எல்லா வேலையும் முடிக்கணுமா, எல்லாருக்கும் டீ போட்டு கொடுக்கணுமா, வீட்டை பார்த்துக்கிறணுமா, வீட்டை சுத்தமாக வச்சிருக்கணுமா. எங்கள் அம்மா வீட்டில் நான் எப்படி இருந்தேன் தெரியுமா? காலேஜுக்கு போக வர, படிக்க, டிவி பார்க்க, ஃபோன் பார்க்க, இப்படி இருந்தேன். ஏம்மா இங்கே என்ன புலம்புற, என்ன புலம்புற? இன்னைக்கு சாயந்தரம் உன் புருஷங்கார வந்துடுவேன், நல்லா மீன் எடுத்துகிட்டு வந்து நல்லா பொரிச்சு அவனுக்கு குழம்பு வச்சு சாப்பாடு செஞ்சிரு. அவனுக்கு அதான் ரொம்ப பிடிக்கும். உப்பு காரம் கொஞ்சம் கம்மியாக போடு, இல்லைன்னா சண்டைக்கு வந்துடுவேன், அவனுக்கு பிடிக்காது. ஆ ஆ சரிங்க அத்தை, சரிங்க அத்தை, சரிங்க அத்தை, நான் கம்மியாக போட்டு வச்சிடுறேன். சரி சரி சரிங்க அத்தை. ம் சரிங்க அத்தை. இவ்வளோ மீன் நான் எப்போ க்ளீன் பண்ணி நான் எப்போ சமைக்கிறது? அம்மா அம்மா என்ன எதை கல்யாணம் கொடுத்தீங்க? வீடியோ காலில் சொல்லுமா, எப்படிம்மா மீன் குழம்பு வைக்கிறது? எல்லா வேலையும் என்னையம்மா செய்ய சொல்கிறாங்க. இதெல்லாம் உங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி சொல்லவே இல்லைம்மா. எல்லா வேலையும் நான் தான் செய்யணும், நான் தான் எல்லா வேலையும் பார்க்கணும், நான் தான் சமைக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லவே இல்லையம்மா. இப்போ எல்லா வேலையும் என்னையே செய்ய சொல்கிறா. நான் பேசாமல் நம்ம வீட்டுக்கே வந்துடுறேம்மா, என்னால் இங்கே இருக்க முடியலம்மா. வேலைக்காரி மாதிரி எல்லா வேலையும் நானே செய்ய வேண்டியதாக இருக்குமா?
இல்லை இல்லைம்மா, இனிமேலுக்கு அதுதான் உன் குடும்பம். இங்கே எப்படி இருந்த? திங்க தூங்க திங்க தூங்க அப்படி இருந்த இல்லை, அங்கே அப்படி இருக்க முடியாது. அங்கே மாமியார்னு ஒருத்தி இருக்கிறாங்கல்ல, அவங்க சொல்கிறத கேட்டுக்கிட்டு ஒழுங்கா பொண்ணா லட்சணமாக குடும்பத்துக்கு ஏற்றமா அடக்க ஒடுக்கமாக இருந்து, அதுதான் உன் குடும்பம். இங்கே வந்துடாத.